என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, டீச்சரை காணுமே.
இன்னைக்கு மிஸ் சூப்பரா வருவாங்க பாரு. இன்னைக்கு நமக்கு இங்கிலீஷ் சொல்லி தருவாங்க. சூப்பர்.
இன்னைக்கு வந்து நம்ம மாடர்ன் மிஸ்ஸா வருவாங்க. ஐ, மாடர்ன் மிஸ் தான் கொள்ளலாம். என்னடி சொல்லுறியா? மிஸ் வந்தா இம்போசிஷன் எல்லாம் தருவாங்க, வேணாண்டி.
ஆமா ஜப்பான், போன வாட்டி வந்து நிறைய இம்போசிஷன் தந்தாங்க, நிறைய சொல்லி கொடுத்தாங்க இல்ல? ஐ, டீச்சர் வந்தாச்சு, டீச்சர் வந்தாச்சு.
பிள்ளைங்களா, இன்னைக்கு நேரமே வந்துட்டீங்களா? ஆமா மிஸ். நல்லா கவனிச்சிங்க பிள்ளைகளா, இன்னைக்கு பார்க்க போறது காலையில எழும்பணும்னு சொல்லிய இந்த வேர்ட்ஸ் தான். பாருங்க, GOODMORNING. இது ஓ சைலண்ட் ஆகி வரல, ஜிடி மணி. எப்படி சொல்லுவீங்க? GD morning. Madam, இது எங்க அப்பா காலையில எழும்பி அழகா வேற மாதிரி குட் மார்னிங் தானே சொல்லுவாங்க. ஜப்பான் மண்டையா, அது உங்க அப்பா பழைய காலத்து படிச்சவர், இது புதிய காலம். இப்போ 24 வருஷம் 24ல இப்படி தான் நம்ம சொல்லணும். ஆரஞ்சு மண்டையா, நீ சொல்லு. ஜிடி மார்னிங். கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்ட ஆரஞ்சு மண்டையா, கொஞ்சம் கூட நாக்க சுழத்தி சொல்லணும். ஜிடி மணி.
மிஸ், எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க குட் மார்னிங்னு, நீங்க என்ன சொல்றீங்க?
பட்டர்ஃப்ளை மண்டையா, உன்னோட அப்பா எல்லாம் அந்த காலத்துல படிச்சவங்க. மிஸ் அப்படி இல்ல. மிஸ் வந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டியில இப்பதான் முடிச்சாங்க. அதனால வேர்ல்ட பத்தி எல்லாமே தெரியும் மிஸ்ஸுக்கு. ஜப்பான் மண்டையா, அடுத்து நம்ம பார்க்க போறது வீட்ல அம்மாவை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? நான் வீட்ல அவங்கள எடியேன்னு கூப்பிடுவேன், இங்க வாடியேன்னு கூப்பிடுவேன். சோப்பட்டி மண்டையா, அம்மாவை எல்லாம் அப்படி கூப்பிடக்கூடாது. மிஸ் இன்னைக்கு சூப்பரா சொல்லி தருவாங்க. இதை நீ நல்லா படிச்சுக்கிட்டு நாளைக்கு போய் அம்மாவை அப்படிதான் கூப்பிடணும். அம்மா கேட்டா சொல்லு, மிஸ் அங்கதான் சொல்லு, அழகா சொல்லி தருவாங்கன்னு சொல்லு.
மிஸ், எங்க அம்மா என்ன பார்த்து எப்ப பார்த்தாலும் காலையில எழும்பி சனியனே தான் சொல்லும். நான் அவங்கள போடின்னு சொல்லுவேன்.
கண்ணாடி மண்டையா, இனிமே அப்படி சொல்லக்கூடாது. மிஸ் அழகா இப்ப சொல்லி தருவாங்க பாரு. எல்லாரும் கவனிச்சிருங்க. MOMMY. அம்மாவை காலையில எப்படி கூப்பிடனா, இதுல 3 எம் வந்து ஒரு ஒய், மும்மி. எல்லாரும் நல்லா கவனிச்சிருங்க. காலையில அம்மாவை மும்மி அப்படி கூப்பிடணும்.
மிஸ், எங்க பக்கத்து வீட்ல மம்மின்னு கூப்பிடுவாங்களே, அது எப்படி?
பட்டர்ஃப்ளை மண்டையா, அது மம்மி இல்ல, பக்கத்து வீட்டு மாமியை கூப்பிடுறது மாமின்னு. அவங்க அம்மாவை மும்மின்னு தான் கூப்பிடணும். எங்க அப்பா கூட சொல்லுவாங்க மம்மின்னு. மஞ்சையில மண்டையா, அது அப்படி இல்ல. உங்க அப்பா வந்து அந்த காலத்து நார்மல் இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சாங்க. மிஸ் அப்படி இல்ல, ஸ்பெஷல் இன்டர்நேஷனல் இங்கிலீஷ் மீடியம் படிச்சனால சூப்பரா சொல்லி தரேன். நீங்க எல்லாம் நல்லா கேட்டுக்கிட்டு நாளைக்கு நீங்க சூப்பர் இன்டர்நேஷனல் பிள்ளைகளா வரணும் தான் என்னோட ஆசை. மிஸ், உங்க திறமைக்கு நீங்க பெரிய பெரிய ஸ்கூலுக்கெல்லாம் போலாமே மிஸ். அங்க எல்லாம் என்ன கூப்பிடாம துரத்தி விட்டனால தான் நாலு பிள்ளைகளை வச்சு நான் மாசம் மாசம் ஏமாத்தி டியூஷன் எடுத்து எல்லாருக்கும் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதுல இவன் என்ன ப்ராப்ளம் மண்ணை போட்டுற போல இருக்க. எல்லாருக்கும் இங்கிலீஷ் நம்ம சொல்லி கொடுக்க மாதிரி யாரும் சொல்லி கொடுக்க மாட்டோம்.
மேடம், இன்னைக்கு ரெண்டு வேர்ட்ஸ் போதும் மேடம். இதுல இம்போசிஷன் ஏதாவது உண்டா?
வயலட் மண்டையா, ஏன் அப்படி சொல்ற? மிஸ் அடிக்கிறது என்னாச்சு? உங்களுக்கு போர் அடிக்குதா? இல்ல மிஸ், அவன் பயப்படியா. நீங்க போன வாரம் நிறைய இம்போசிஷன் தந்தியா இல்லையா? அவன் எழுதவே இல்லை, அதுதான் பயப்படியா.
பெண்ணே, ஏன் மண்ணை சொல்லி குடிக்க உனக்கு ஏன் பித்தமா?
போல கரிசட்டி மண்டையா. ஓகே பிள்ளைங்களா, இன்னைக்கு போதும்னு நினைக்கிறேன். நீங்க நான் போயிட்டு நாளைக்கு ஈவினிங் வாங்க. இன்னும் வேற ரெண்டு வேர்ட்ஸ் புதுசா கத்துக்கிட்டு நம்ம சூப்பர் இங்கிலீஷ் கத்துக்குவோம்.